இங்க பாருங்கடா, சஹானாவை எனக்கு மனசார பிடிச்சிருக்கு. அதான் அவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலான் இருக்கேன். நான் பணக்காரன் இல்லை, நான் அவகிட்ட சொன்னதெல்லாம் பொய்ன்னு. ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவ விருப்பம்.
ஓகே, டன்னு.
சரி போய் சொல்லு.
ஆ ஓகே. ஆ ம்.
ஓகே மச்சான்.
Hi,
Hi young man, how are you?
where is Sahana?
She is gone to airport.
Where? டேய், வண்டியில ஏறு,
என்னாச்சுடா?
அர்ஜென்ட்டா ஏர்போர்ட் போறோம்டா. ஓ, ஒரு நிமிஷம்டா, வந்துடுறேன். ஹலோ,
அங்க அவளை காணுமா? அவ இங்க என்கிட்ட இருக்கும்போது நீ அங்க தேடினா அவ எப்படிப்பா கிடைப்பா? ஐயோ, நான்லாம் அவளை கூட்டிட்டு வரலப்பா, அவளாதான் வந்தா. ஏன்னா அவளை அங்க அனுப்புனதே நான் தான். அங்க அவ கூட நடந்ததெல்லாம் நான் நடத்தின நாடகம். அவ கூட இருந்த ஆளுங்கெல்லாம் என்னோட ஆளுங்க.
தமிழ்ல கவிதையே எழுதுவேங்க, சுத்த தமிழ் பொண்ணுங்கண்ணா.
ராஜா, அங்க பாருடா. நாம இருக்கிற ஹோட்டல்ல தான் இப்ப அவளும் ஸ்டே பண்ணியிருக்கா.
Hey you, I said stop there.
மனசும் மனசும் சேரும்போது கிடைக்கிற சுகமே வேறன்னு சொன்னல.
நீ வேணா அவளை நடிக்க அனுப்பியிருக்கலாம், ஆனா அவ என்ன உண்மையா லவ் பண்றா.
டென்ஷன் ஆகாதப்பா, கூலா போய் பிளைட்ல உட்காரு. அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துல இங்க இருப்ப. உனக்கு அந்த பொண்ணு வேணும்னா அந்த டேப்பை என்கிட்ட கொடு.
ம் ராஜா, நீ பாவம் ரொம்ப டயர்டா இருக்க போல. இதோ இந்த ஜூஸ குடி. பழைய ஸ்பூன்ல சாப்பிட்டு வளர்ந்த உனக்கே எவ்வளவு இருக்குன்னா, தங்க ஸ்பூன்ல சாப்பிட்டு வளர்ந்த எனக்கு எவ்வளோ இருக்கும்.
அவ எங்க?
ஐயோ, இங்கதான் இருந்தா பாக்கலையா? ஒருவேளை ரெக்க முளைச்சு பறந்துருக்கலான்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் நீதான் எனக்கு ஆட்டம் காட்டுன. இனிமே நான் உனக்கு ஆட்டம் காட்டுறேன்.
நான் அவளை ரொம்ப விரும்புறேன்.
ரொம்ப நல்லது. உனக்கு அவ வேணும்னா டேப்.
ம், ரெண்டு பேரும் சரியான முட்டாளா இருக்கீங்களே. எவனாவது ஒரு வாரம் சுத்தினவளுக்காக வாழ்க்கை முழுக்க கிடைக்கிற சந்தோஷத்தை விடுவாங்களா? ம். அடுத்த வாரம் இன்னொரு நாட்டுக்கு போவேன், அங்க ஒருத்தி கூட சுத்துவேன். அதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு நாட்டுக்கு போவேன், அங்க ஒருத்தி கூட சுத்துவேன். எனக்கு சோறு போடுற தெய்வங்க நீங்க. உங்க வயிறு குளிர்ச்சியா இருக்கணும். குடிங்க, நீங்களே இந்த ஜூஸை குடிங்க. வேண்டாமா? டேய், என்கிட்ட ஆட்டம் ஆடுறது கால்ஃப் கோர்ட்ல கபடி ஆடுற மாதிரி நினைச்சிட்டீங்களா? ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி தப்பு தப்பா பிளான் பண்ணி மாட்டிக்கிறீங்களே. இந்த மாதிரி சப்பையான ஒருத்தனை பாய் ஃப்ரெண்டா வச்சுக்கிட்டா இதே மாதிரி தான் நடக்கும். இந்த வாட்டி நான் கொடுக்கிற பனிஷ்மெண்ட் ரொம்ப மோசமா இருக்கும். உனக்கு இல்ல, இந்த வாட்டி இவனுக்கு. உன் வீடு பெசன்ட் நகர்ல தானே இருக்கு?
ஏய், இங்க பாரு.
உன் பொண்டாட்டி மகளிர் சங்கம் செக்ரட்டரி இல்ல? ஏய் பைத்தியக்காரா, நீங்க ரெண்டு பேரும் கால்ஃப் கோர்ட்ல விளையாடுனீங்கல்ல, அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் என் ஃப்ரெண்டு ஆல்ரெடி உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கான்.
ஏய் வேணாண்டா.
வேணும்னா ஃபோன் பண்ணி கேளு.
ஹலோ.
சௌமியா, வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
இல்லையே, யாரும் வரலங்க. என்னாச்சு?
செக்யூரிட்டி கிட்ட போனை கொடு. செக்யூரிட்டி, வீட்டுக்கு யாராவது வந்தாங்களா?
சார் யாரும் வரல சார்.
ஒரு ஆட்டோ வருதான்னு கேளு.
ஆமா சார், இங்க ஒரு ஆட்டோ வருது சார்.
ரெட் ஷர்ட் போட்டுக்கிட்டு ஒருத்தன் இறங்குறானான்னு கேளு.
யாரோ ஒருத்தன் சோப்பு சட்டை போட்டுக்கின்னு ஆட்டோல இருந்து இறங்குறான் சார்.
உள்ள இருக்கிற மேடமை பார்க்கணும்.
சார் இவர் மேடத்தை பார்க்கணுன்றார் சார்.
இந்த கவரை கொடுக்கணும்.
கையில ஒரு கவர் இருக்கு சார். இருப்பான்றல்ல, அதான் பேசிட்டு இருக்கேன்ல, அதுக்குள்ள போறதுக்கு அவசரப்படுற. இருப்பா ஒரு நிமிஷம்.
Number fourteen, third block, fourth cross, T Nagar. Please டா, please ask him to stop.
மச்சான், நீ போன வேலை முடிஞ்சது, திரும்ப வந்துரு.
Okay boss. ம்.
ஏய், யாரா நீ? கேக்குறல்ல, சொல்றா.
ஏய் ஃப்ராடு, எங்கடி இருக்க? என்னையே ஏமாத்திட்டு இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டல, எங்கடி இருக்க? நீதான் அவ பாட்டியா? உன் பேத்திய எப்படியா வளர்ப்ப? அவளை அங்க சுத்த விட்டுட்டு நீங்க ஜாலியா உட்கார்ந்துட்டு இருக்கியா? இவ்வளவு நேரமா கத்துறனே, எங்கடி இருக்க? வாடி வெளியில. ஓஹோ, நீங்க தானா அந்த ஃப்ராடோட அப்பா அம்மா? பணத்துக்காக உங்க பொண்ணை என்ன வேணாலும் பண்ண சொல்லுவீங்களா? என்ன, நான் ஒருத்தங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னமோ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏய், சீக்கிரம் கூப்பிடுங்க அவளை. ம், சகான வீடு தானே இது? ஏதோ தப்பா இருக்கு.
யோ நாகேஷ், இங்க வாயா. யாருயா அவன்? மாட்டை அடிக்கிற மாதிரி போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க.
சார், யாரோ ஒரு பொறுக்கி கமிஷனர் சாரோட அத்தை வீட்டுக்கு போய் கலாட்டா பண்ணானா சார்.
ஓ அப்படியா, நடக்கட்டும் நடக்கட்டும். ராஜா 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 வாய்ஸ் மாதிரி இருக்கே. யோ நாகேஷ், இங்க வாயா.
சார்,
அவன் என்னோட மாப்பிள்ளையா, ரொம்ப நல்ல பையன், அவனே அடிக்கிறீங்க.
சார் நீங்க கமிஷனர் கிட்ட பேசிக்கோங்க சார்.
ஆஹா, அதுக்குத்தானே என்ன என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்றாங்க. ஓகே ஓகே, ஆட்டோ நான் டிஜிபிட்ட பேசுறேன். ஓகே,
சார்
உட்காருங்க சந்திரசேகர்.
thank you sir.
என்ன விஷயம் சொல்லுங்க.
சார், அது நான் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஸ்டேஷன்ல என் மாப்பிள்ளைய ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஏன்னு கேட்டதுக்கு கமிஷனர் சாரை போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
உங்க மாப்பிள்ளை பேர் என்ன?
அவனோட பேரு ராஜா சார்.
போயும் போயும் ராஜான்னு பேர் வச்சிருக்கீங்களே. அதாவது நம்ம டிபார்ட்மெண்ட்ல லஞ்சம் வாங்காதவங்கள நீங்களும் ஒருத்தருங்கிறதுனால உங்களை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்.
அவன் அந்த அளவுக்கு என்ன சார் தப்பு பண்ணான்?
தப்பா? அவன் பிரச்சனை பண்ணது எங்க மாமனார் வீட்டில். அவன் அங்க போய் வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு வந்திருக்கான். அதுலயும் அவனுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க பயந்து போய் இது வரைக்கும் யாரும் எங்களை இது மாதிரி பண்ணதில்லை, அவன் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அவன் ரொம்ப நல்ல பையன் சார்.
அவன் வளர்ந்த சூழ்நிலை சரியில்லை, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, எங்க கிளாஸ்ல நான் தாம்மா ஃபர்ஸ்ட் ரேங்க்.
அப்படியாப்பா, தாசில்தார் பையங்கிறத நீ நிரூபிச்சிட்டடா.
அதுக்கு தான் சார் இந்த பெண்ணை எனக்கு பரிசா கொடுத்தாரு.
விஜயா, என்னவாமா?
பாருங்க, கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கான்.
அப்படியா? Very good, very good. பாரு, நீ ராமநாதன் வீட்டுக்கு போ, அவரோட தருவாரு, வாங்கிட்டு வா.
சரிங்கப்பா.
அப்பேற்பட்ட மகனுக்கு அவன் அப்பாவோட லஞ்ச பேராசையால அவன் வாழ்க்கையே வீணாயிடுச்சு.
ராமநாதனா?
நாதான்.
நான் தாசில்தாரோட பையன்.
ஓ, நீதானா அது?
ம்
ம், இங்கேயே இரு கொஞ்ச நேரம்.
சார், அது
ஒரு நிமிஷம்ப்பா. இந்த தம்பி, இதை ஜாக்கிரதையா உங்க அப்பா கிட்ட கொடுத்துரு.
சரி.
கண்டவங்க கிட்டையெல்லாம் லஞ்சம் வாங்குறதுக்கு அவன் அப்பா சொந்த மகனையே அனுப்புனாரு.
என்னடா? Very good.
குழந்தைகளோட மனசு திறந்த புத்தகம்னு சொல்லுவாங்க. லஞ்ச பணத்தை அவங்க அப்பா மறைச்சு வைக்கிறத பார்க்கும்போது அது பையன் மனசுல ஆசையை தூண்டுச்சு. மற்ற குழந்தைகளோட வசதிகளை பார்த்து தானும் இதையெல்லாம் அனுபவிக்கணும்னு ராஜாவுக்கு ஆசையா இருந்திருக்கு.
ராஜா, ராமநாதன் வீட்டுக்கு போயிட்டு எங்க அப்பா அனுப்புனாருன்னு சொல்லு.
சரிங்கப்பா.
சரி எது தப்பதுன்னு தெரியாத பிஞ்சு மனசுல சொந்த அப்பாவே விஷத்தை கலந்துட்டாரு. அதுவே அவனை வழிமாறி கூட்டிட்டு போயிடுச்சு.
அந்த அரசர் ஆட்சி நடத்திட்டு இருந்த காலத்துல கொடிய பஞ்சம் வந்தது. அந்த பஞ்சத்துல இருந்து நாட்டை காப்பாத்து.
திருடுன லஞ்ச பணத்தை அவன் தண்ணி மாதிரி செலவு பண்ணான்.
ஆடி என்ன பெத்தவள.
தப்பான வழியில போன ராஜா அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போனான்.
அப்பா, ராமநாத வீட்டுக்கு ஏதாச்சும் போகணுமா?
இப்போ ஒண்ணும் வேண்டாம், நான் சொல்லும் போது போனா போதும்.
பணம் கொடுறா.
ஏய், நாளைக்கு தரேன்.
முதல்ல பணத்தை கொடு.
நான் யார் தெரியுமா? தாசில்தாரோட பையன்.
நீ யாரா இருந்தா எனக்கு நான் முதல்ல பணத்தை கொடுறா.
ஏய், எர்ரா கைய. ஏய் இருங்கடா, நான் பைசா எடுத்துட்டு வந்துடுறேன். இந்தா உன் ஐஸ்கிரீமு.
என்னப்பா
எங்க அப்பா அப்சாரு ஒரு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வர சொன்னாரு.
ஆயிரம் ரூபாவா? பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி இருந்தா கூட வாங்காதவன் எதுக்கு ஆயிரம் ரூபாய் கேட்டிருக்கான்?
அவன் அப்பாவுக்கு அன்னைக்கு தான் புத்தி வந்துச்சு. ஆனா காலம் கடந்துருச்சு.
அப்படியே நில்றா. ராமநாதன் வீட்டுக்கு போய் நான் அனுப்புனதா போய் சொல்லி ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்படிதானே?
சொல்லுடா.
நீ வாங்குற லஞ்ச பணத்துல நான் எடுக்கிறது தப்பா?
உன்னை இப்படி கேட்ட பதில் சொல்ல மாட்டேன், அடிச்சாத சொல்லுவேன்.
அம்மா,
என்னாச்சா? உன் பையன் பொய் சொல்லிருக்காண்டி. ஊருக்கு முன்னாடி நம்ம மானத்தை வாங்கிட்டான். உன்ன
அன்பா பேசி மாத்த வேண்டிய மனச அடிச்சு அடிச்சு கல்லா மாத்திட்டான்.
இந்த வயசுல இவ்வளவு பொய் சொல்லு.
திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டாங்க.
என்னாச்சுப்பா?
பரீட்சை எழுத பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
இந்தா
இதுல எவ்வளவு இருக்கு?
பத்தாயிரம் ரூபா இருக்கு.
அவரோட வேலையை முடிச்சிடலான்னு சொல்லு.
சரிங்க சார், வரேன்.
ஆ,
படிப்பு மேல ஆர்வம் இல்லாத மனசுல தப்பான வழிதான் சரின்னு தோணுச்சு.
என்னடா பரீட்சை இது போல?
பரீட்சை எழுத பிடிக்கல, அதனால வந்துட்டேன்.
ம், என்ன சொன்ன? அப்படின்னா இந்த வருஷம் போச்சா?
ஒன்னும் போகல.
என்னது?
நீ வாத்தியார்ட்ட சொல்லி பாஸ் மார்க் போட சொல்லு.
ஆ, இல்லனா?
கடைசியா அவன் அப்பாவுக்கே அவன் எதிரா நின்னான்.
இல்லைன்னா நீ லஞ்சம் வாங்கினதை சொல்லி கம்பி என்ன வச்சிருவேன்.
இதான் சார் என் மாப்பிள்ள ராஜாவுக்கான காரணம். சார், அவன் தப்பு பண்ணது என்னமோ உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு போதுமான தண்டனையை கொடுத்துட்டாங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு வாட்டி அவனை மன்னிச்சு அவனை விட சொல்லுங்க சார்.
உங்க முகத்துக்காகத்தான் விடுறேன். இனிமே அவன் அந்த ஏரியால சுத்திக்கிட்டு இருக்கதை நான் கேள்விப்பட்டேன். என்கவுண்டர் லிஸ்ட்ல அவனை கண்டிப்பா போட்டுருவேன். உஷாரா இருக்க சொல்லு.
சரிங்க சார், சொல்றேன்.